வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இந்த வாரம் மக்கள் வெளியே போடா அய்யோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு கலையரசனை தான் தூக்கி வெளியே போட்டிருக்கிறாங்க. இந்த கலையரசன் உள்ள வந்து என்ன பண்ணாரு? ஒரு ஸ்டோரி ஒன்று சொன்னார்ல, அந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து குடியரசுத் தலைவர் கையால் அவார்டு வாங்குவேன். அது இல்லாமல் ஃபஸ்ட்டு ஆதிரை வந்து இவங்க உள்ளே வந்ததும் லைட்டாக பேசினாங்கல்ல, அந்த பேச்சிலே பார்த்தீங்கன்னா இவர் உளறிட்டார் ஒரு உண்மையை. அதாவது இவர் இவங்க ஒய்ஃபு ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கல்ல, அது எல்லாமே வந்து கண்டென்ட்டுக்காக, நாங்களும் காசு சம்பாதிக்கணும்ல, அதனால் பேசி வச்சுட்டு தான் சண்டை போட்டோம். அதாவது இவர் ஒரு சேனலில் போய் உட்காந்து அந்த பக்கம் கழுவி ஊற்றுவார், அவங்க ஒரு சேனலில் உட்காந்துட்டு இவரே கழுவி ஊற்றுவாங்க. இந்த மாதிரி மாறி மாறி கழுவி ஊற்றிக்கிட்டு காசு சம்பாரிச்சிருக்கிறாங்க. இதை சொன்னதும் பார்த்தீங்கன்னா ஆதிரை அப்போ கடுப்பாயிட்டாங்க. முதல் வார ஆதிரை கடுப்பாயிட்டு பார்த்தீங்கன்னா நாமினேஷனில் தகுதியே இல்லாத இந்த ரெண்டு பேரும் அனுப்பியிருக்கீங்க உள்ள, அப்புறம் தகுதியோட வந்து வெளியே எவ்வளோ பேர் காத்துட்டு இருக்கிறாங்க, இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்லாம் புரட்சிகரமாக கேள்வியெல்லாம் எழுப்புனாங்க. அதுக்கப்புறமா அவங்க மோசமாக போயிட்டாங்கன்றது வேற கதைன்னு வச்சுங்களேன். ஆனால் வந்து இவர் அந்த மாதிரி கேட்டது வந்து கரெக்டு தான். மக்கள்லாம் ஃபயர் விட்டாங்க, ஏன்னா மக்கள் மனசில் அதுதான் இருந்தது. இவர் வந்து குடியரசுத் தலைவர் கையால் அவார்டு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதையில் சொல்கிறாரு. எதுக்கு, என்ன பண்ணி கீழிச்சிங்க நீங்கள்? நாட்டுப்புற கலை தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு வாங்கியிருக்கிற அப்படிங்கிறாரு. அதெல்லாம் வேற, ஓகே. இங்கே கூட பார்த்தீங்கன்னா கலையரசன் வந்து பண்ண ஒரே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா இந்த டான்ஸ் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தது. அது எபிசோடில் வரல, பட் நான் லைவ்ல பார்க்கும்போது எஸ் சொல்லி கொடுத்தாரு. எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க, நல்லா இருந்தது அது பார்க்குறதுக்கு. திவாகர் கூட பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக ஆட வரலனாலும் ஆடிட்டு இருந்தார், அது நல்லா இருந்தது. அது ஒன்று மட்டும்தான் நல்லா இருந்தது. இதில் எதுக்காக இவர் குடியரசுத் தலைவர் அவார்டு கொடுக்கணும்? முதல்ல பிடிச்சி இந்த கேரக்டரை உள்ளே போடணும். ஏன்னா ஊரை ஏமாத்துறதுங்கிறது வேற, இவன் உலகத்தையே ஏமாத்த ட்ரை பண்ணுறான் பாருங்க. இவ்வளோ பெரிய கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குற ஒரு ஷோவில் வந்துட்டு இங்கே வந்து ஐநா சபையோட இவர் அஃபீஷியல் யூத் அம்பாசிடர் ஃபார் இந்தியாவா? யார் நீ? யாருக்கிட்ட கதை விட்ற? இங்கே வந்து இந்த காதலை பூ சுத்துறதுன்னுவாங்கல்ல, இவன் வந்து பூந்தோட்டத்தை வைக்க பார்த்துருக்கிறான். அப்படி ஒரு போஸ்ட்டு இங்கே தமிழ்நாட்டில் யாருக்கும் கொடுக்கப்படலை. நார்த்தில் ஒரு லேடி கொடுத்துருக்காங்க லாஸ்ட்டாக அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே அந்த அமைப்பெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு? இப்படி வந்து கூச்சமே இல்லாமல் கொஞ்சம் கூட கூசாமல் இஷ்டத்துக்கும் அளந்து விட்டுருக்கிறான், பொய் சொல்லிட்டு இருக்கிறான் இவ்வளோ பெரிய ஸ்டேஜில். அந்த அமைப்பெல்லாம் வந்து ஆக்ஷன் எடுக்கணும்ல, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வி தான் வருது. யார் இங்கே இருக்கிற ஒரு இன்சார்ஜ் அப்படின்னு பார்த்தா அவர் நார்த்துக்காரராக இருக்காரு. அவருக்கு போய் இந்த செய்தி எட்டில் போல இருக்கு. இந்த மாதிரி பல பேர் சுற்றிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி அவார்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஸ்கேம் இருக்கு. அது அஃபிஷியல் அவார்ட்லாம் கிடையாது, அது ஒரு உருட்டு அவார்டு. அந்த அவார்டை வாங்கிட்டு நான் தான் அஃபிஷியல் அம்பாசிடர் ஃபார் யூத், யூத்துக்கு அஃபிஷியலாக அம்பாசிடராக இருக்கிறது என்ன பிடுங்கிட்ட நீ? ஒன்றும் கிடையாது. இங்கே வாயை திறந்தா அப்படியே கெட்ட கெட்ட வார்த்தையாக வருது. அதை தவிர அதனால தான் பார்த்தீங்கன்னா கலையரசன் பேசுகிறதே காட்ட மாட்டாங்க. எங்கேயாவது காட்டணுமேங்கிறதுக்காக காட்டினா அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட வார்த்தை வந்துடுது. ஃபுல்லாக மியூட் தான் பண்ணணும். ஒன்றுமே இல்லாததுக்கெல்லாம். அதாவது ரொம்ப கோவத்துல இந்த கம்ருதன் அவர் கூட கெட்ட வார்த்தையை பேசுற அப்படி அந்த ஆளையும் புழக்கணும், அது வேற. இன்னும் நார்மலாகவே தப்பு தப்பாக பேசியிருக்காரு அப்படிங்கிறது வேற. அது கூட பார்த்தீங்கன்னா கோவத்தில் வர அது மாதிரி பேசுவாங்க. ஆனால் இவன் வந்து ஒன்றுமே இல்லாமல் நார்மலாக பேசுகிறாங்கல்ல. இந்த திவாகரோட நார்மலாக அந்த அத்தான் செத்தான் டாஸ்கில் பேசும்போது நார்மலாகவே வருதுங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே பதறி போகிறாங்க, டேய் என்னடா என்னடா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாகவே அப்படியே பேசுகிற ஒரு ஷோவில் வந்துட்டு இதில் வந்து அகோரி அப்படின்னு சொல்லிட்டு அது நடுவில் போட்டது எல்லாமே அது அதாவது ஃபேமிலி பிரச்சனையே இங்கே வந்து நாடகம் நடித்து ஏமாத்தினவர், ஊரை ஏமாத்தினவர் இவர். இப்போ அகோரி அப்படிங்கிறதுல அதுலேயும் பார்த்தோம்ல, அதில் மட்டும் என்ன உண்மையான்ட்டு இருப்பார் அவரு. ஸோ இங்கே வந்து பண்ணதில் இன்னொரு சம்பவம்னா அது எட்டி உதச்சுது டேபிளில் இந்த ஜூஸ் டாஸ்கில். அதை தவிர ஒன்றும் பண்ணல. அதுக்கே வந்து பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு அந்த கிரீஸ் டப்பாவை எப்படி உடச்ச அப்படின்னு சொல்லிட்டு எட்டி உதைக்கணும் அப்படிதான் உதைச்சி தள்ளிடுறாரு. ஆக்சுவலி பிக் பாஸ் உடைய பெரிய பங்கு இருக்குது இதில். ஏன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இப்போ கொடுத்துருக்குறாங்க அடுத்த வாரத்துக்கான பாஸ். ஆனால் முன்னாடியே போன வாரமே பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை இவருக்கு பாஸ் கொடுக்கப்பட்டது. கொடுக்குற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சு கிட்டத்தட்ட. பிரவீன்ராஜ் வந்து கேப்டன் ஆயிட்டாரு. அவர் ஆல்ரெடி டீலக்ஸ் உடைய பாஸ் வச்சிருந்தாரு, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். அது யாருக்காவது கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலையரசனை தான் சூஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்போ பிக் பாஸ் வந்து are you sure அப்படின்னு கேட்டதும் பிரவீன் வந்து அங்கே கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்காரு. ஐயோ தப்பா ஏதோ முடிவு எடுக்கிறோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் அது கனி அக்கா கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு மாத்தினாரு. ரெண்டாவது முறை பார்த்தீங்கன்னா இப்போ டீலக்ஸ்க்கு இவர் அனுப்புனாங்க அங்கே பிக் பாஸ் வீட்டில இருந்து. டீலக்ஸ்ல போயிட்டு அங்கே இருக்கவங்ககிட்ட பேசி அங்கே ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்குல்ல, அந்த பாஸ்ல எனக்கு ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இவருக்கு கொடுக்குறதா வந்துட்டாங்க. அப்படி முடிவை சொன்னதுக்கு அப்புறமா பிக் பாஸ் வந்து என்ன எவ்வளோ பெரிய பவர் அது, நீங்கள் பாட்டு அசால்ட்டாக விளையாட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஓட்டை மாற்றி போட்டு வேற ஒருத்தர், அதுதான் எஃப்ஜே சபரி, அவங்க ரெண்டு பேருக்கு கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு முறை வந்து பிக் பாஸ் வந்து தடுத்து விட்டாரு. அப்போவே நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம் பிக் பாஸ் வந்து கட்டம் கட்டிட்டாரு இந்த பீஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் இவர் நாமினேஷன்ல வர்றாரு. எஸ், இப்போ அஃபிஷியலாகவே இவர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். போடா வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு துரத்துருக்கிறாங்க. ஏன்னா வாயை திறந்தா அது கெட்ட வார்த்தை, மற்றபடி கண்டென்ட்ல ஆக்டிவா பார்ட்டிசிபேஷன் கிடையாது. இங்கே சபரி இவரை வச்சு சம்பவம் பண்ணிருக்கிறா அப்படி சைலண்டா இதை இவர் எல்லா வேலையும் செய்யறது கிச்சன்ல. அதுக்கப்புறம் சபரி வந்து கிரெடிட் எடுத்துட்டு போயிடுறாருன்னு. அது ஒன்று தான் வீக்கெண்ட்ல கலையரசன் பேசுனது. அதுவும் பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து கொளுத்தி போட்டாங்க விஜேஎஸ் கிட்ட. இப்போ விஜேஎஸ் வந்து எதுக்கு பார்வதி சொல்லணும், நீ தான் இருக்கே, நீயே சொல்லு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்ப கரண்டியை கையிலேருந்து வாங்க முடியல சார் அப்படின்னு சொன்னா அப்படி அந்த அன்பு கேங்க்கு எதிராக பேசுனது அது ஒன்று தான். அதுக்கப்புறம் திரும்ப அந்த அன்பு கேங்கில் போய் ஐக்கியமாயிட்டா அப்படி அந்த கேங்கை எதிர்த்து போராடுறதுக்கு ஒன்றும் இல்லை. இதுல நந்தினி ஒருத்தங்க செல்ஃப் எவிக் பண்ணிக்கிட்டாங்கல்ல, அவங்க சொன்னதுதான் காமெடி. அவங்க வந்து நைட் ஆனால் எல்லாரையும் திட்டுறது ஆவேசமா, ஆவி வந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரும் திட்டுறது கண்ட மேனிக்கு. அது வரையும் பொறுமையா இருக்கிறது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா பதட்டத்துல என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பயமா இருக்கிறாங்க. யாரும் பேசாம வாயை திறக்காம அமைதியா இருக்கிறாங்க. இவங்க பாட்டு நேரா கலையரசன் கிட்ட போயிட்டு, கலையரசன் உன் கண்ணில் ஒரு ஒளி தெரியுது, பவர் தெரியுது, நீ தான்டா டைட்டில் ஜெயிப்ப அப்படின்னாங்கல்ல. அப்ப அப்பவே அவங்க இன்டெரக்டா சொல்லிட்டாங்க, நீ வேலைக்கு ஆக மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒரு டுபாகூர் அப்படின்னு. ஸோ அவங்க வந்து வெளியே போயிட்டாங்க அன்னைக்கேவ. இப்போ இவர் வெளியே போயிருக்கிறார், வெளியேற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடிச்சு துரத்தாத குறையா வந்து வெளியே தள்ளி இருக்கிறாங்க. வெளியே வந்துட்டா அப்படி யூத்துக்கு எந்த வகையிலுமே இன்ஸ்பிரேஷனா இருக்கக்கூடிய ஒரு ஆள் கிடையாது இவரு. எப்படி இருக்கக்கூடாதுன்னு வேணா இவரை பார்த்து கத்துக்கலாம். இதுல ஐநாவுடைய அஃபிஷியல் அம்பாசிடரா ரொம்ப சாதாரணமா பொய் சொல்ல வருது பாருங்க. இவ்வளோ பெரிய மேடையிலே இவ்வளோ பெரிய பொய் சொல்றான்னா மற்ற இடத்துலலாம் எப்படி இருப்பான் உண்மையா இவன்? ஸோ அதுக்காகவே இந்த கண்டஸ்டன்ட், அதாவது மற்ற திவாகர்கிட்டையும் குறைகள் இருக்கு, திவாகரை வந்து வச்சு விலகணும், அது வேற டிபேட்டபிளா எடுத்துக்கலாம். இந்த ஆளெல்லாம் கண்டஸ்டன்ட்டாவே கன்சிடர் பண்ண முடியாத கூடாத ஒரு ஆள் தான் இந்த கலையரசன். ஸோ கலையரசன் எவிக்ட் செய்யப்பட்டிருக்கிறார், நல்ல செய்தி இந்த வாரம். இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷனா இல்லைன்னா பல்கா தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தரையும் தூக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.